இனிய உறவுகளுக்கு காலை வணக்கம். காலையிலேயே என்ன இது காலெல்லாம் இப்படி இருக்குன்னு பார்க்குறீங்களா? நண்டு. ஹைதராபாத்தில் இந்த நண்டு மார்க்கெட்லேருந்து வாங்கிட்டு வந்திருக்காங்க. இந்த நண்டு பேர் என்னான்னு தெரியாது. இது கடல் நண்டா இல்லை ஆறு நண்டான்னு தெரில. இது எவ்வளோ டேஸ்டியாக பண்ணலாம் பா வாங்க க்ளீன் பண்ணிவிட்டு பண்ண போகிறேன். கொங்கடா ଏଇଟା ହାଇଦ୍ରାବାଦରେ ଏମିତି କଙ୍କଡ଼ା ବି ମିଳୁଛି। ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ରହିବ କହିକି ନେଇକି ଆସୁଛନ୍ତି। ମୁଁ ଘରେ କ୍ଲିନ୍ କରିକି ସେଇଟା କଙ୍କଡ଼ାର ଫୁଲ୍ ବଢ଼ିଆ କ୍ଲିନ୍ କରିକି କରୁଛି। ସେଇଟା କଙ୍କଡ଼ା କେମିତି ମୋର ଷ୍ଟାଇଲରେ କରୁଛି ତରକାରୀ ବଢ଼ିଆ ରହିବ। ଆଉ ପେଷ୍ଟ କରିବା ପାଇଁ ଛୋଟ ପିଆଜ ଟମାଟୋ ଟିକେ ପେଷ୍ଟ କରିକି ରଖିବା ପାଇଁ ଦରକାର। ନେକ୍ସଟ ନା ଟିକେ ନଡ଼ିଆ ଆଉ ଟିକେ ରସୁଣ ପେପର ଗୋଲମରିଚ ପକେଇକି ଏଇଟା ବି ପେଷ୍ଟ କରିବା ପାଇଁ ଦରକାର। தக்காளியும் சின்ன வெங்காயமும் அரைச்சி வச்சுக்கணும். தேங்காய் பூண்டு கொஞ்சம் மிளகு அதுவும் அரைச்சி வச்சுக்கணும். இது ரெண்டும் அரைச்சி தான் நம்ம நண்டு பண்ண போகிறோம். கடுக்கெண்ணெய் ஊற்றி பண்ணுறேன். செம்ம சூப்பராக டேஸ்டியாக இருக்கும். மஸ்டர்ட் ஆயில் ପକେଇକି କରିବା ପାଇଁ ଯାଉଛି। ଆଉ ନଡ଼ିଆ ଗୋଲମରିଚ ରସୁଣ ପେଷ୍ଟ କରିକି ରଖିବା ପାଇଁ ଦରକାର। କଞ୍ଚା ଲଙ୍କା ପକେଇକି ମିର୍ଚି ପାଉଡ଼ର ପକେଇବା ନାହିଁ ଆମେ ଏମିତି ବଢ଼ିଆ କରିବ। ଟିକେ ତେଲରେ ପାଣମୁରି ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। கொஞ்சமாக சோம்பு போட்டுக்கலாம். ஒரு பிரியாணியில் ஒரு பட்டை கொஞ்சம், ஒரு ଆଜି ନା ଗୋଟେ ଡାଲଚିନି ଟିକେ ଗୁଜୁରାତି ଗୋଟେ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ଆଉ ତେଜପତ୍ର ବି ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ଛୋଟ ପିଆଜ ଟିକେ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ସେ ସାଙ୍ଗରେ ଗୋଟେ କଞ୍ଚା ଲଙ୍କା, சின்ன வெங்காயம் தான் நான் போட்டிருக்கேன் அரைக்கிறதுக்கும். சின்ன வெங்காயம் போட்டுட்டு கொஞ்சமாக ஒரு பச்சை மிளகா போட்டுடலாம். நண்டு வந்து ரொம்ப நல்லது பசங்களுக்கும் சரி நமக்கும். கால்சியம் ரொம்ப ஜாஸ்தி. ஒரு வெத்தலையில் இருக்கிற கால்சியம் வந்து ஒரு நண்டுலேயும் அவ்வளோ கால்சியம் இருக்கும். போன் ப்ராப்ளம் இருக்கிறவங்க எல்லாருக்குமே வந்து நண்டு ரொம்ப நல்லது. நண்டு வந்து வீக்லி ஒன்ஸ் சாப்பிட்டோம்னாவே ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. କଙ୍କଡ଼ା ବେଶୀ ଭଲ, ସେ ଭିତରେ ବେଶୀ କ୍ୟାଲସିୟମ୍ ଅଛି। ପିଲାମାନଙ୍କୁ ବି ଭଲ। ସେଇଟା ବେଶୀ କାଶ ରହିବା ଟାଇମ୍ରେ ଗୋଲମରିଚ ସବୁ ପକେଇକି ସୁପ୍ ଟାଇପ୍ର କରିକି ଦେବା ଟାଇମ୍ରେ ବଢ଼ିଆ ରହିବ। ଆଉ கோல்டெல்லாம் இருக்குது, இருமல் ஜாஸ்தியாக இருக்குன்னா நண்டு குழம்பு செஞ்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லது. கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். நம்ம தக்காளியும் ஆல்ரெடி பச் சின்ன வெங்காயமும் அரைச்சி வச்சுருக்கோம். அதுவும் இந்த ஸ்டேஜ்லேயே இப்போயே சேர்த்துடலாம். ஏன்னா வெங்காயம் வதங்கும் போது கரெக்டாக இருக்கும். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டிருக்கேன் நான். டொ தக் ଟମାଟର ଆଉ ଛୋଟ ପିଆଜ ଗ୍ରାଇଣ୍ଡ କରିକି ରଖୁଛୁ ନା, ସେଇଟା ବି ଏବେ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ଗୋଟେ ସ୍ପୁନ୍ ଜିଞ୍ଜର ଗାର୍ଲିକ୍ ପେଷ୍ଟ, ଟିକେ ହଳଦୀ ପକେଇକି ଭଲ ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। ମସଲା ସବୁ କଞ୍ଚା ସ୍ମେଲ୍ ଛାଡ଼ିବା ପାଇଁ ମିକ୍ସ କରିବା ଟାଇମ୍ରେ ଆଉ ମିର୍ଚି ପାଉଡ଼ର ପକେଇବା ନାହିଁ, ଟିକେ ଗରମ ମସଲା ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ଆଉ ଟିକେ ଜିରା ପାଉଡ଼ର ପକେଇକି ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டிருக்கேன். கரம் மசாலா கொஞ்சம் போட்டுட்டு ஜீரக பவுட்ரு போடலாம்.
பச்சை மிளகா மிளகோட காரம் மட்டும்தான் இந்த நண்டோடது. அதனால் செம்ம சூப்பராக இருக்கும் டேஸ்டியாக. எண்ணெயில் நல்லா வதக்கிடணும். ஃபுல்லாக வதக்கிட்டு எண்ணெய் வெளியே வரும்போது கரெக்டாக அந்த மசாலாலாம் பச்சை ஸ்மெல்லாம் போயிடுச்சுன்னா நம்ம தேங்காவும் பூண்டும் அரைச்சி வச்சுருக்கிறத மிக்ஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் சிம்மில் போச்சு நல்லா வர வதக்கணும். இந்த நண்டு குழம்பு வந்து இந்த மசாலா நிறைய போடுறதெல்லாம் இல்லை, ஆல்ரெடி வெங்காயம் தான் நம்ம பேஸ்ட் பண்ணி போட்டிருக்கோம். கொஞ்சம் நல்லாயிருக்கும் சாப்பாடு கூட சேர்த்து சாப்பிடும்போது பசங்களுக்கும் சாப்பிட்றது நல்ல டேஸ்டியாகவும் இருக்கும்.
நம்ம நண்டை வந்து ஒடியால என்னன்னு சொல்லுவாங்கன்னா கொங்கடான்னு சொல்லுவாங்க ஒரியா பாஷால. அது ஒடி கொங்கடாக்குன்னா தமிழ்ற நண்டு கொய்போ. நான் நண்டு வந்துட்டு ஒரிசால வந்துட்டு ரொம்ப மசாலாலாம் போட மாட்டாங்க. நார்மலாக கொஞ்சம் தக்காளி வெங்காயம் போட்டுட்டு கொஞ்சமாக மசாலா கரம் மசாலா போட்டுட்டு செஞ்சிடுவாங்க. தேங்காய் வந்து மேக்ஸிமம் ஒரிசால வந்து நிறைய யூஸ் பண்ணவே மாட்டாங்க. தேங்காய் யூஸ் பண்ணுற டிஷ் வந்து ரொம்ப ரேர் அங்கே குழம்புக்கெல்லாம் அரைச்சி ஊற்றுறதெல்லாம். நம்ம அம்மா ஒடியாருன்னா நார்மல் நொடியா பெசி பொக்கி பண்ணை நான்வெஜ் ஐட்டம்ற தமிழ்நாடுன்னா பெசி நொடியா மிக்ஸ் கொரிக்கி கொரிபோ படியா டேஸ்ட் பி ஆசிபா ଆଉ கேரளார ବି ବଢ଼ିଆ କରିବ। ଟିକେ ଜିରା ପାଉଡ଼ର ପକେଇ ଦେଇଛି ମୁଁ, கொஞ்சமாக ஜீரக பவுட்ரு போடலாம். தேங்காவும் பூண்டு மிளகு அரைச்சி வச்சிருக்க பேஸ்ட்டு இந்த ஸ்டேஜில் மிக்ஸ் பண்ணிடலாம். ଆଉ ନଡ଼ିଆ ଗୋଲମରିଚ ରସୁଣ ମିକ୍ସ କରିକି ପେଷ୍ଟ କରିକି ରଖୁଛୁ ନା, ଏଇଟା ଏବେ ମିକ୍ସ କରିକି ସବୁ ବଢ଼ିଆ ତେଲ ବାହାରିବା ଟାଇମ୍ ତକ୍ ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। ଟିକେ ପାଣି ମିକ୍ସ କରିକି ସେଇଟା ବି ପକେଇକି ଭଲ ମିକ୍ସ କରିବ ତ ବଢ଼ିଆ ଗ୍ରେଭି ବି ଆସିବ। கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஜார் வந்து நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு அதுவும் ஊற்றிடலாம். ஊற்றிட்டு நல்லாவே மசாலா ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு காரமெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு கொஞ்சம் நல்லா மசாலா ஃபுல்லாக தேங்காயெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி மசாலாவில் வதக்கிடலாம். இதோட காரம் வந்து பச்சை மிளகாவும் மிளகோட காரம் தான் இருக்கும். இன்கேஸ் நீங்கள் இந்த ஸ்டேஜில் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு காரம் கம்மியாக இருக்காருந்தா இன்னொரு பச்சை மிளகா வந்து சேர்த்துக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும் மஞ்சத்தூள் போட்டிருக்கிறதால. மிளகாத்தூள் தனியாத்தூள் எதுவுமே இதுக்கு யூஸ் பண்ண வேணாம். வெறும் மிளகுத்தூளே நல்லா நண்டோட வாசம் வந்து ரொம்ப நல்லா வரும். ଆଉ ଖାଲି ଗୋଲମରିଚ ପକେଇକି କରିବା ପାଇଁ ଯାଉଛେ ଆମେ। ஒரியால வந்துட்டு நம்ம மிளகு மிளகுன்னு சொல்கிறோம்ல, அதுக்கு வந்து கோல்மரிச்ச அப்படின்னு சொல்லுவாங்க. பச்சை மிளகாக்கு வந்து லொங்கான்னு சொல்லுவாங்க, கொஞ்சா லொங்கா அப்படின்னு சொல்லுவாங்க. அதே காஞ்ச மிளகாக்கு வந்து சுக்கிலா லொங்கா அப்படின்னு சொல்லுவாங்க. வெங்காயத்துக்கு வந்து பியாஜோ அப்படின்னு சொல்லுவாங்க. பூண்டுக்கு வந்து ரசனோன்னு சொல்லுவாங்க. கார்லிக் வந்து ஆதா அப்படின்னு சொல்லுவாங்க. தக்காளிக்கு வந்து டொமேட்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. தேங்காய்க்கு வந்து நொடியா அப்படின்னு சொல்லுவாங்க. மசாலா ஃபுல்லாக நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. எண்ணெய் வர மாதிரி இருக்கும்போது இப்போ நண்டு போட்டுடலாம். நண்டு வந்துட்டு நான் க்ளீன், இந்த நண்டு கொஞ்சம் கருப்பாக தான் இருந்தது. நான் க்ளீன் பண்ணிவிட்டு கரெக்டாக அது இது கூட மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த நண்டில் ஓடில் வந்து சைடில் அந்த முட்டைலாம் இருக்கும்ல, அது போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும் குழம்போட டேஸ்ட்டு.
କଙ୍କଡ଼ା କ୍ଲିନ୍ କରିକି ଏବେ ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। ଆଉ କଙ୍କଡ଼ାରେ ନା ଉପରେ କଭରରେ ସେ ଅଣ୍ଡା ଟାଇପ୍ର ରହିବ, ସେଇଟା ବି ମିକ୍ସ କରିକି ପକେଇବା ଟାଇମ୍ରେ ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ। ଆଉ ଟିକେ ଗରମ ପାଣି ପକେଇକି କେତେ ଜଳ ଦରକାର ସେଇଟା ଆମେ ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। ଏବେ ମସଲା ସବୁ କଙ୍କଡ଼ାର ମିକ୍ସ ହେବ ଟାଇମ୍ ତା ଟିକେ ସିମ୍ରେ ରଖିବା ପାଇଁ ଦରକାର। ମସଲା போட்டுட்டு உடனே தண்ணி ஊற்ற வேணாம். எல்லா மசாலாவும் மிக்ஸ் பண்ணிட்டு கொஞ்ச நேரம் வச்சுட்டு அது கொஞ்சம் மசாலா கூட அந்த நண்டில் நல்லா ஊறின மாதிரி அதுக்கப்புறமா கொஞ்சம் சுடு தண்ணி ஊற்றினா போதும். நான் வந்து ரொம்ப தண்ணியாக கிரேவி பண்ண மாட்டேன், மீடியமாக தான் பண்ணியிருக்கேன். ப்ளைன் டால் பண்ணியிருக்கேன். ஸோ வெறுமனே பருப்பு வந்து வேக வச்சுட்டு உப்பு மஞ்சள்தூள் போட்டு வேக வச்சுட்டு அதை பருப்பு நல்லா வெந்துட்டு உடனே எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு ஸ்பூன் ஜீரகம் போட்டுட்டு காஞ்ச மிளகா ரெண்டு மூணு, கருவேப்பிலை, கொத்தமல்லி, கொஞ்சம் பெருங்காய பொடி போட்டுட்டு அந்த பருப்பை வேக வச்சிருக்கிறத ஊற்றிட்டோம்னா பிளெயின் டாலி. அது ரொம்ப நல்லாயிருக்கும். ரசம் செய்கிற மாதிரியே தான், கொஞ்சம் தண்ணியாக இருக்கும். நான்வெஜ் செய்யும் போது அந்த டால் பண்ணோம்னா இன்னும் நல்லா காம்பினேஷன் நல்லாயிருக்கும் அப்படின்றதுக்காக நார்மலாக நான் டால் பண்ணும்போது அந்த பிளெயின் டாலி பண்ணிவிடுவேன். மசாலாஸ் எல்லாம் படியாக நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம சுடு தண்ணி ஊற்றிடலாம். சுடு தண்ணி ஊற்றினோம்னா குழம்போட டேஸ்ட் வந்து கரெக்டாக இருக்கும். மசாலா போல் மிக்ஸ் ஆகிக்கல. ସେଇଟା ପାଇଁ ଗରମ ପାଣି କେତେ ଦରକାର ଦରକାର ସେଇଠିକି ପାଣି ପକେଇକି ମିକ୍ସ କରିକି କଭର କରିକି ସିଝିବା ପାଇଁ ଦରକାର। ସେ କଙ୍କଡ଼ା ଟିକେ ସିଝିବା ପାଇଁ ଟାଇମ୍ ଲାଗିବ। நண்டு வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். அதனால நம்ம சிம்மில் வச்சுட்டு கவர் பண்ணி வச்சுட்டு நண்டு வேக வச்சிடலாம். அது வெந்துட்டோடனே அதுக்கப்புறமா குழம்போட திக்கு காரமெல்லாம் இப்போவே பார்த்துட்டோம்னா கரெக்டாக இருக்கும். இந்த ஜூஸ் வந்து பசங்களுக்கு போட்டு கொடுத்தோம்னாவே சளியெல்லாம் போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. என் பொண்ணு வந்து நான்வெஜ் எதுவுமே சாப்பிட மாட்டா. அவளுக்கு வந்துட்டு வெறுமனே இந்த குழம்பு மட்டும் மிக்ஸ் பண்ணி கொடுப்பேன் நான். மீன் குழம்பும் சரி, எதனாலும் வெஜிடபிள் ஏதாவது ஒரு ஃப்ரை பண்ணிட்டு காலிஃப்ளவர் பக்கோடா இல்லை உருளைக்கிழங்கு பக்கோடா மாதிரி பண்ணிட்டு அதுக்கு இந்த குழம்பு மட்டும் ஊற்றிட்டு கொடுத்தோம்னா காம்பினேஷன் அவளுக்கு வெஜ் குழம்பா நான்வெஜ் குழம்பான்னு தெரியாது. அதில் மீன் இல்லைன்னா சிக்கன் எல்லாம் இருக்கிறது பார்த்தா மட்டும்தான் அது நான்வெஜ் அப்படின்ட்டு சாப்பிட மாட்டா. வெறும் அந்த குழம்போட டேஸ்ட் வந்து அவளுக்கு அதில் தெரியாது. அதனால எதுவுமே உப்பு வந்து கரெக்டாக நண்டில் வந்து உப்பு ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க, அது எனக்கு தெரியல. அதனால நான் ஒரு நண்டு குழம்பெல்லாம் வச்சுட்டு லாஸ்ட்டாக தான் உப்பு பார்த்துட்டு ஒரு வாட்டி போடுவேன். ஃபஸ்ட்டு நிறைய உப்பு போட்டுற மாட்டேன். அது கடல் நண்டு அப்படின்றதால கொஞ்சம் உப்பு கரிக்கும் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் நான் அந்த மாதிரி ப்ராப்ளம் எதுவும் ஃபேஸ் பண்ணதில்லை. இருந்தாலும் ஒரு வாட்டி கரெக்டாக இருக்கணும். உப்பு ஜாஸ்தி ஆகிட்டா எல்லாமே சாப்பிட முடியாதுல்ல. அதனால ଆଉ ଲୁଣ ନା ଲୁଣ ରାଗ ଏ ଟାଇମ୍ରେ ଚେକ୍ କରିକି କରେକ୍ଟରେ କଭର କରିକି ସିଝିବା ପାଇଁ ଦରକାର। କଙ୍କଡ଼ା ଭଲ ସିଝିବା ପାଇଁ ଦରକାର। କ'ଣ ପାଇଁ ନା ସେଇଟା ଟିକେ ଟାଇମ୍ ଲାଗିକି ସିଝିବା ପାଇଁ ଅଗା ସେ ମୋଟା ମୋଟା ଟାଇପ୍ର ଅଛି ନା ସେଇଟା ପାଇଁ। ଆଉ ଦାଲଚିନି ସବୁ ଏବେ କାଢ଼ିଦେବ। இந்த ஸ்டேஜில் வந்துட்டு நம்ம பட்டெல்லாம் போட்டிருக்கோம்ல, அதெல்லாம் எடுத்துடலாம். நண்டு வேக வைக்கணும் கொஞ்சம் தண்ணி நிறைய ஊற்றி. அந்த ஓடு இருக்குன்றதால நண்டு நல்லா வெந்தால் தான் கரெக்டாக இருக்கும். பெப்பர் வந்து கரெக்டாக பெப்பரோட ஸ்மெல்லும் நண்டோட குழம்புல ரொம்ப நல்லாயிருக்கும். இன்கேஸ் நீங்கள் வேறு மாதிரி பண்ணீங்களன்னா இந்த மாதிரி ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய கொத்தமல்லி போட்டுடலாம். கொத்தமல்லி போட்டுட்டு கொஞ்சம் அதுவும் மூடி வச்சிட்டோம்னா அந்த கொத்தமல்லியோட ஸ்மெல் வந்து நண்டில் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு.
ଧନିଆ ପତ୍ର ନା ଟିକେ ବେଶୀ ପକିବ ତ ବଢ଼ିଆ ରହିବ। ସେ କଙ୍କଡ଼ାରେ ଧନିଆ ପତ୍ର ସ୍ମେଲ୍ ବଢ଼ିଆ ଆସିବ ସେଇଟା ପାଇଁ। நண்டில் வந்துட்டு எப்போவுமே நான்வெஜ்ஜில் வந்து கருவேப்பிலை கொத்தமல்லி வந்து நிறைய போட்டோம்னா நல்லா தான் இருக்கும். ஆனால் இது ரசம் மாதிரி இருக்கிறதால ஆனால் திக்காக இருக்கும், கொஞ்சம் தண்ணியெல்லாம் இருக்காது. நண்டு நல்லா வெந்துட்டோன்னே சூடாக சாப்பாடு போட்டுட்டு பசங்களுக்கு கொடுத்தோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ସେ କଙ୍କଡ଼ା ନା ଭଲ ସିଝିଗଲା ଟାଇମ୍ ତକ୍ ଭଲ ପାଣିରେ ଭଲ ସିଝିବା ପାଇଁ ଦରକାର, ମାଛ ଟାଇପ୍ରେ ନାହିଁ ଜଲ୍ଦି ସିଝିଦେବ। କଙ୍କଡ଼ା ସିଝିବା ପାଇଁ ଟିକେ ଟାଇମ୍ ଲାଗିବ। ମୋର କଙ୍କଡ଼ା କରିବା ଷ୍ଟାଇଲ୍ ଆପଣମାନଙ୍କୁ ଭଲ ଲାଗିବ ତ ଲାଇକ୍ କରନ୍ତୁ, କମେଣ୍ଟ କରନ୍ତୁ, ସେୟାର କରନ୍ତୁ, ଆମ ଚ୍ୟାନେଲକୁ ସବସ୍କ୍ରାଇବ୍ କରନ୍ତୁ। நான் செஞ்ச இந்த நண்டு குழம்பு எப்படி இருக்குன்னு உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். இன்கேஸ் நீங்களும் இந்த மாதிரி ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்டு இந்த நண்டோட பேர் என்னன்னு தெரியாது, இன்கேஸ் தெரிஞ்சவங்க எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள். இது கடல் நண்டா இல்லை ஆற்று நண்டான்னு தெரில, ஆனால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிக்கின்னு வந்திருக்காரு. ட்ரை பண்ணி பார்த்துருக்கோம். செம்ம சூப்பராக நண்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த நண்டு குழம்பு சின்ன வெங்காயமெல்லாம் போட்டதால ரொம்ப ஹெல்த்தியானது. நண்டு ஆல்ரெடி ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோடய சேனலை பார்த்துன்னு வரவங்க எல்லாருக்கும் மனமார்ந்த நன்றி. Thank you so much.